குழு நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி 21/9/2024. இது என்னுடைய நிலத்தில் விளைஞ்ச நெல் மூட்டைகள் 2.5 ஏக்கரில். இந்த உணவை பற்றிய மிக முக்கியமான ரெண்டு கருத்துக்களை நான் வெளிப்படுத்தணும் அப்படின்னு விரும்பினேன். ஒன்று, உணவினுடைய நோக்கம், உணவு நம்ம உடம்புல செயல்படுற விதம். இறக்கும் வரையில் உணவுங்கிற ஒன்றோட துணையோடு தான் நம்ம இயங்குகிறோம், வாழ்ந்துட்டுருக்கோம். நோய் இல்லாமல் தினசரி சாப்பிட்றோம். நோய் இல்லாமல் வாழ்கிறோன்னா என்ன அர்த்தம்னா, நோய் எதிர்ப்பாற்றல் அல்லது உயிராற்றல் வந்து போதுமான அளவு இருக்கிறதுனால தான் நம்ம பாதுகாப்பாக வாழ முடியுது. உணவுங்கிறது ஆரோக்கியத்தையும் கொண்டு வருது, உடல் இயங்குவதற்கு வேண்டிய ஆற்றலையும் கொண்டு வருது. இது உணவோட பொதுவான பயன்பாடு. இப்படி தான் உலகத்தில் எல்லோரும் சாப்பிட்டுட்ருக்கோம், வாழ்ந்துட்டுருக்கோம். எப்போல்லாம் உடல் நலம் இல்லையோ அப்போல்லாம் நம்ம உணவு எடுக்க மாட்டோம். உடம்பு சரியில்லைன்னா சாப்பிட முடியாமல் போயிடும் இல்லையா? இந்த அடிப்படையிலேருந்து என்ன தெரியுதுன்னா, உணவு என்பது உடலுக்கு ஆரோக்கியத்தையும் கொடுக்கணும், ஆற்றலையும் கொடுக்கணும். உணவு அது மாதிரி தயாரிக்கணும். சில உணவுகளை சாப்பிடும்போது நம்மளுக்கு செரிக்காது அல்லது உடம்போட ஒத்து போகாது, நோய் வரும். இப்போ உணவு அப்படி தயாரிக்கப்படணும். இந்த பகுதியில் வாழ்ந்த மக்களுக்கான உணவு நெல். இது அப்படி தான் உடலை ஆரோக்கியமாகவும் நோயற்று வாழ்வதற்காகவும் தயாரிக்கப்பட்டது அப்படிங்கிறது என்னுடைய புரிதல். மற்ற எல்லா உணவுகளையும் விட எளிதில் செரிப்பதற்கானது. இப்போ உடம்பு சரியில்லைன்னா கூட சாதாரணமாக கஞ்சி தான் கொடுக்குறோம், சிறுதானிய வகைகளெல்லாம் கொடுக்கறதில்ல. ஏன்னா சுலபத்தில் செரிக்கணும். உணவோட மிக முக்கிய நோக்கம் உடலின் செரித்தலோடு இணக்கமாக இருக்க வேண்டும். சுலபமாக செரிக்கணும். செரிக்க முடியாத உணவிலிருந்து, செரிக்க முடியாத பொருளிலிருந்து உடல் சத்தை எடுக்க முடியாது. அப்போ உணவினுடைய மிக முக்கியமான பங்கு செரித்தலுக்கானது. அடுத்ததாக உணவு உயிர்த்தலுக்கானது. உயிர் சக்தி மிகுதியாக இருக்கணும். எப்பெல்லாம் உயிர் சத்தோட அளவு குறையுதோ அப்போல்லாம் நோய் எதிர்ப்பாற்றல் குறைஞ்சிரும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சிக்கணும். சரியா? உயிர் சத்து எப்போ குறையுதோ அப்போல்லாம் ஒரு செடியை வந்து நோய் தாக்கிடும். இது வந்து இயற்கை. அந்த மாதிரி அந்த பொருளை தயாரிக்கிறதும் முக்கியம். ஒரு பொருள் தயாரிக்கிறதும் முக்கியம். அந்த உயிர் சத்து அழியாமல். நெல்லுங்கிறது சாதாரணமாக ஓராண்டு வரையில் முளைப்பு திறனோடு இருக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்? அதுக்குள்ளே உயிர் சத்து பாதுகாப்பாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஆனால் இந்த நவீன ரக அறுவடை இருக்கு இல்லையா, எந்திர அறுவடை, அதில் நிறைய நெல்மணிகள் வந்து சேதமாகிறத நான் பார்த்துருக்குறேன். நிறைய நெல். பொதுவாக நம்ம உணவுங்கிற அடிப்படையில் சாப்பிட்றவங்களாக இருக்கட்டும், உற்பத்தி செய்கின்ற விவசாயிகளாக இருக்கட்டும், உணவை இப்படி தான் தயாரிக்கணும் அப்படிங்கிற குறிக்கோளோடு இருக்காங்களா? சாப்பிட்றவங்களுக்கும் இந்த உணவு எப்படி தயாரிக்கப்பட்டிருக்கிறது, எதை மாதிரி பொருள்லேருந்து தயாரிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு நினச்சி பார்த்து சாப்பிட்றாங்களா என்ன? யாருமே அப்படி சாப்பிட்றது இல்லை.
உற்பத்தி செய்கின்ற விவசாயிகளும் இது உயிர் சத்து குறையாமல் அடுத்த ஆண்டு வரை முளைப்புத்திறன் உள்ள நெல்மணிகளாக, அந்த உயிர் சத்து குறையாத நெல்மணிகளாக இருக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு தயாரிக்கிறாங்களா, நான் உற்பத்தி பண்ணுறாங்களா? அவங்களுடைய நோக்கம் 90% மேலே உழவர்களோட நோக்கம் அது பொருளாதார மேம்பாட்டுக்கானது. அவங்க விவசாயத்தை எப்படி பார்க்குறாங்க? பொருளாதார மேம்பாட்டுக்கானது, அதிக விளைச்சலுக்கானது. அவங்களுக்கு சிரமம் இல்லாமல் அதை விளைவிக்கவும் அறுக்கவும் வேண்டும். அது ரசாயன உர பயன்பாடாக இருக்கட்டும், பூச்சி மருந்து பயன்பாடாக இருக்கட்டும், அவங்களுடைய நோக்கம் அவங்களுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்காகவும் அந்த பொருளாதாரத்திற்காக அதிக விளைச்சலை உருவாக்குவதற்காகவும் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் எல்லா விவசாயிகளும் உற்பத்தி பண்ணிகிட்டு இருக்காங்க. வேறொரு காரணம், உலக மக்களுக்கு வேண்டிய உணவை உற்பத்தி பண்ணுறதுக்காக நம்ம ரசாயன உரங்களையும் பூச்சி மருந்துகளையும் பயன்படுத்தி அதிகமாக விளைய வைக்கிறோம் அப்படிங்கிற ஒரு காரணத்தையும் கொண்டு வராங்க. அதை விட அடுத்ததாக எளிதில் அறுவடை முடியணும், ஆட்கள் இல்லை, அதனால் எந்திரங்களை பயன்படுத்துகிறோம்னு சொல்கிறாங்க. ஆனால் எந்திரங்களை பயன்படுத்துறதுல பெரும்பாலான தானியங்கள் சேதமடைகிறது, அது உணவின் தன்மையை இழக்கிறது. இது வந்து என்னுடைய புரிதலை நான் வச்சுருக்கிறேன். இன்றைக்கு வரையில் கிட்டத்தட்ட 65 ஆண்டுகளாக இந்த கையால் அறுக்கிறது, அந்த உயிர் சத்து குறையாமல் அந்த தானியத்தை எடுக்கிறது, அதை பாதுகாக்கிறது, சூரிய ஒளியினுடைய துணையுடைய பூச்சி மருந்து எந்த விதமான வேறு நச்சு கலப்பு இல்லாமல் முற்றிலுமாக காய வைத்து அந்து பூச்சி இதெல்லாம் பிடிக்காத அளவுக்கு சூரிய ஒளியிலேயே சூரிய வெப்பத்திலேயே நன்றாக காய வைத்து கொண்டு வந்து சேமிக்கிறதுங்கிறது என்னுடைய இயல்பாக நான் வச்சுருக்கேன். இப்படித்தான் ஒரு உணவுப் பொருளை கொடுக்கணும் அப்படிங்கிறத ஒரு குறிக்கோளாக நான் வச்சுருக்கேன். இதை தான் தமிழ்நாடு மாணவ இளைஞர் கூட்டமைப்பு நண்பர்கள் மத்தியில் நான் இதை விளக்கிட்டும் இருக்கேன். இப்படி தான் உருவாக்கணும், இப்படி தான் காய வைக்கணும், இப்படி தான் சேமிக்கணும். அப்போ தான் உணவின் சுவையும் குறையாது, தரமும் குறையாது, அந்த உடலுக்கு ஆரோக்கியத்தையும் நோய் எதிர்ப்பாற்றலையும் அது கொடுக்கும் அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டே வரோம். அந்த மாதிரி உருவாக்கின நெல்மணிகள் இன்று வரையில் என்னுடைய வயலில் அறுவடை எந்திரம் இறங்கலை அப்படிங்கிறத நம்ம பெருமையோடு சொல்லணும். ஏன்னா ஆட்களை வச்சு அறுவடை செய்யும்போது அதிக செலவாகும், எந்திரங்களை வச்சு அறுவடை செய்யும்போது செலவு குறையும். இதுவும் எல்லா விவசாயிகளும் எந்திரங்களை வச்சு அறுக்கிறதுக்கு ஒரு காரணம். சரியா? அப்படி அறுத்த நெல் மூட்டைகளில் தான் இப்போ நம்ம பார்க்குறோம். ஒரு 60 மூட்டை நெல், சரிங்களா, இருக்குது. பூங்கார் நெல் அறுத்து காய வச்சு கொண்டு வந்து சேமிச்சிட்டோம். இந்த 2.5 ஏக்கர் விதை விட்டதுலேருந்து நடவு நாத்தாங்கால் தயாரித்தது, நடவு நட்டது, அடுத்தது அறுவடை, நடவு அடுத்தது அறுவடைங்கிற முறையில் தான் பண்ணியிருக்கோம். இதுக்கு தண்ணிக்கு வந்து நம்ம பணம் கொடுக்குறோம். என்கிட்ட சொந்தமாக பம்பு செட் இல்லை.
இது அடுத்தது அறுவடை செலவு. ஆட்களை வச்சு அறுக்கிறது, நெல் காய வைக்கிறது, அப்புறம் தாம்பு ஓட்டி நல்லா பிரிக்கிறது, மூட்டையை வீட்டுக்கு கொண்டு வந்து சேர்க்கறது வரைக்கும் 2.5 ஏக்கருக்கு இந்த ஆண்டு தான் கணக்கு பார்த்தோம். 1,10,000 ரூபாய் இருக்குது. மிக பெரும் அளவில் எனக்கு வந்து அறுவடையில் செலவாயிருக்குது. கிட்டத்தட்ட 50,000 ரூபா செலவாயிருக்குது. இந்த 2.5 ஏக்கரை அறுத்து காய வச்சு நெல் மூட்டையை தூத்தி வீட்டுக்கு கொண்டு வந்து சேர்த்து அடுக்கிற வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 60,000 ரூபா செலவாயிருக்கு. இதில் தண்ணீர் இறைச்சது, நடவு நட்டது, டிராக்டர் வச்சு ஓட்டுனது, தாம்பு ஓட்டுனது, உழவு ஓட்டுனது எல்லாம் சேர்ந்து 1,10,000 ரூபா. இதில் என்ன சொல்ல வரேன்னா, என்னுடைய உழைப்புங்கிறது கடந்த சில ஆண்டுகளாக இல்லாமல் போயிடுச்சு என்னுடைய நிலத்தில். இதையெல்லாம் நான் எப்படி சரி கட்டுவேன்னா, நானே இறங்கி வேலை செய்வேன். தேவைப்படும்போது ஆட்களை வச்சுக்கும்போது 4 ஆள் 5 ஆள் நான் ஆட்களை வச்சுருந்தேன்னா மறுநாள் நான் கூலி வேலைக்கு போவேன், அதை நான் சம கட்டிடுவேன். 4 ஆள் வச்சுருக்கோன்னா நம்ம வெளியில் 4 நாளைக்கு போனால் சரியாச்சு. நம்ம அவசரத்துக்கு ஆட்களை கூப்பிட்டுக்கிறோம், பதிலுக்கு நம்ம அதை வேலை செஞ்சு அந்த கூலியை வாங்கிக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி தான். இந்த மாதிரி தான் என்னுடைய உழைப்பை வந்து நான் கணக்கிட்டு இருந்தேன். ஏன்னா எந்த ஒரு விவசாயியும் 110 நாள் விளையுது ஒரு நெல்லுன்னா 110 நாளைக்கும் அவங்க வயலில் வேலை செய்யறதில்ல. அப்படி வேலை செஞ்சால் தானே எனக்கு அந்த கூலி சரி. 110 நாள் வேலை செய்யலை, ஆனால் இப்போ விளைஞ்சிருக்கிற நெல் அவ்வளவும் எனக்கு உரிமையாகணும் அப்படின்னு சொன்னால் நான் வேலை செய்யாமலே ஆசைப்பட்றேன்னு அர்த்தம். இந்த 60 மூட்டை நெல்லும் தோராயமாக 60 கிலோ மூட்டை 2400 கிலோ, சரிதாங்களா? அதாவது 60 கிலோ மூட்டை, ஒரு மூட்டைக்கு 40 கிலோ அரிசி, சரியா? 60 கிலோ நெல் மூட்டைக்கு 40 கிலோ அரிசின்னு கணக்கு பண்ணால் 2400 கிலோ. இது எல்லாமே எடை வச்சதில்லை, அதனால் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கலாம். ஒரு 2200 கிலோ அரிசி, கிலோ 80 ரூபா வீதம் பார்த்தீங்கன்னா எவ்வளோன்னு கணக்கிட்டுக்கோங்க. 1,60,000 ரூபா 2000 கிலோவும், அந்த 200 கிலோவும் ஒரு 16,000 ரூபா, சரியா? 1,76,000 ரூபா வருது, சரியா? தோராயமாக. இதில் 1,10,000 ரூபா போனால் மிச்சம்தான் லாபம். ஆனால் இதில் வந்து 110 நாளும் நம்ம வேலை செய்யலை. ஆனால் நம்முடைய உழைப்பை நான் ஒரு கூலியாளாக இருக்கும்போது என்னுடைய நிலத்துக்கு வேண்டிய உழைப்பையும் நான் உழைச்சிக்கிறேன். அந்த அதிகப்படியான ஆட்களை வைக்கும்போது அதை நான் வெளியில் போய் வேலை செஞ்சு அந்த 110 நாளில் இடையில வேலை செஞ்சு அதை நான் சமப்படுத்திடுவேன். இதுதான் உண்மை. இப்போது கடந்த சில ஆண்டுகளாக நான் அடிக்கடி வெளியில் போயிடுறேன். என்னுடைய நிலத்துலையும் வேலை செய்ய முடியல, வெளியிலையும் வேலைக்கு போக முடியல. இதனால் இது சரியா? இதில் உண்மை நான் என்ன சொல்ல வரேன்னா, 2.5 ஏக்கரில் விதைப்பு அடுத்தது அறுவடை, நடவு அடுத்தது அறுவடைங்கிற அடிப்படையில் 60 மூட்டை அறுத்துருக்கோம். இது எல்லாருக்கும் ஊருக்கே தெரிஞ்ச விஷயம், காலங்காலமாக எடுக்கிறோம். இதுதான் உண்மை நிலவரம். ஒரு உழவன் தன்னுடைய உண்மையான உழைப்பை மிக சரியாக பயன்படுத்தி தன்னுடைய நிலத்திலோ அல்லது மற்றவர்களுடைய நிலத்திலுமோ பயன்படுத்தி தன்னுடைய வயலில் தேவைப்படுகின்ற ஆட்களையோ தேவைப்படுகின்ற பொருளாதாரத்தையோ சமநிலைக்கு கொண்டு வந்து எடுத்தாதான் இந்த 1,76,000 ரூபா 110 நாளில் நான் சம்பாதிச்சிருக்கேன்னு அர்த்தம்.
சரிங்களா? இந்த அடிப்படை புரியணும். அதை விட மிக முக்கியமானது, இந்த உணவை இப்படி தான் எடுக்கணும்னு நமக்கு புரிஞ்சிருக்கணும். உணவினுடைய தரம் உயிரை காப்பாற்றுவது, உயிருக்கு விலை கிடையாது. அதனால தான் மருத்துவமனையில் போய் இருக்கும்போது லட்சக்கணக்கில் செலவு பண்ணாலும் பரவாயில்ல, என் உயிரை காப்பாற்றுங்கிறோம். அந்த மாதிரி தரத்தோட உணவுப் பொருளை நம்ம தயாரிக்கும் போது மருத்துவமனை செலவுகள் இல்லாமல் போகும். சரியா? அந்த மாதிரி இதை நான் எடுத்திருக்கிறேன். ஒரு ஏக்கருக்கு கிட்டத்தட்ட இந்த 2.5 ஏக்கருக்கும் 50,000 ரூபா பக்கம் செலவாயிருக்குன்னு சொன்னால், அதை இது வந்து 2.5 ஏக்கருக்கு நிச்சயமாக அறுவடை இயந்திரத்துக்கு அவ்வளோ செலவு ஆகியிருக்காது. நல்லா காய வைக்கிறதுலேருந்து வைக்கோலை கொண்டு வந்து சேர்க்கறதுலேருந்து அதில் எனக்கு என்ன பெருமைனா, இப்படித்தான் இந்த பொருளை தயாரிச்சிருக்கோங்கிறது தான் எனக்கு பெருமை. செலவை பற்றி நான் கவலையப்படலை. காலங்காலமாக கிட்டத்தட்ட 65 ஆண்டுகளாக இப்படித்தான் நாம் அறுவடை செய்கிறோம். ஏன்னா மற்ற எல்லோரையும் விட உணவு என்பதனுடைய நோக்கத்தை நான் புரிந்து வைத்திருக்கின்றேன். இதை தான் நண்பர்கள் மத்தியில் நான் பரப்புரை செய்து வருகிறேன். ஏன்னா அவங்களுக்கும் அது தெரியணும், அவங்களும் பத்திரமா வாழணுங்கிறதுக்காக உழவர் பெருமக்களையும் புதிய இளைஞர்களையும் கொண்டு வந்து அவர்களுக்கு இந்த சுகத்தையும் இன்பத்தையும் அனுபவிக்க செய்கின்றேன். இதை ஒரு பதிவாக கொண்டு வரணும் அப்படிங்கிற நோக்கம். அதுக்காக சற்று பதிவு நீண்டதாக இருந்தாலும் இந்த நான் பெருமையோடு செய்திருக்கிறேன். இதுவே என் வாழ்நாள் முழுவதும் தொடர வேண்டும் என்றும் விரும்புகிறேன். சரியா? இதையே நான் இளைஞர்களுக்கு உண்மையான முழு முயற்சியாக, முழு பாடமாக, முழு உண்மை பொதிந்த வேளாண்மையாக, வேளாண்மையின் நோக்கம் உயிரையும் உடலையும் காப்பது, மருந்தாகவும் ஆரோக்கியத்தை நிலைநிறுத்துவதும் உடலுக்கு வேண்டிய ஆற்றலையும் கொண்டு வருகின்ற முறையில் தயாரிக்கப்பட வேண்டும் என்பதுதான் அதோட நோக்கம். அதை நம்ம சரியாக செஞ்சிகிட்டு இருக்கோம் அப்படிங்கிறதுல எனக்கு பெருமை. நன்றி, வணக்கம்.